வீட்டு மேல ஏற, கால இது மேல ஏற, செவுரு ஏறி குதிச்சு வர, இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிறத இந்த மாதிரி உயிர் சேர ஆயிடுச்சு. அந்த பக்கம் மரத்துல ஏறி மர தாவு உடஞ்சு அங்க நாலஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க.
இல்ல, உங்க வீட்டு மேலயும் நிறைய பேர் ஏறி வந்தாங்கல்ல, எ- என்ன எங்க இப்படி எல்லாம் வந்தாங்க?
ஏறினாங்க.
எது மேல?
அங்க அந்த பக்கம் மரத்துல ஏறி வந்தாங்க, இந்த பக்கம் செவுத்துல ஏறி வந்து ஓடு உடஞ்சு போச்சு. இந்த சேதாரம் ஆயிருக்கு பாருங்க ஓடல. அப்புறம் என்ன பண்றது? நாங்க சத்தை தான் போட முடியும்.
இல்ல, அந்த பஸ் வரும்போது நீங்க என்ன கூப்பிட்டீங்க, எப்ப அங்க பாருப்பா அப்படின்னு சொன்னீங்களா?
நம்ம இது பாரு, அங்க வர்றப்ப அந்த போலீஸ்காரங்க தள்ளி விலக்கி விட்டாங்க, அடிச்சாங்க, அடிச்சு அடிச்சு விலக்கி விட்டாங்க.
அப்ப என்ன நடந்தது அங்க?
விலக்கி விடுங்க தான் சனம் இந்த பக்கம் போக போகதான் எல்லாம் நம்ம வீட்டு மேல ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கீழே தான் விளையாட்டு இருந்தானுங்க அவனுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டம் எங்கேயுமே பார்த்ததில்ல.
இப்ப
விஜய்க்கு இருக்கலாம் ஒரு வெறித்தனமான இரு ஒரு ஒன்பது வயசு குழந்தைய கூட கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. பண்ணிருக்கணும். இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. போலீஸ் பாதுகாப்பு இன்னும் அதிகமா இருந்திருக்கணும். இப்படி வர நேரத்துல இது வந்து கம்மியா போட்டுங்க.
வேற என்ன ஆச்சுமா அப்ப நீங்க பாத்தீங்களா அது?
நாங்க அங்கிட்டு இருந்தாங்க, பாக்குறதுக்கான வாய்ப்பு குறைவு, கூட்டம் ரொம்ப இருந்ததுனால வர முடியல. ஆனா வந்து ரசிகர்கள்.